கறுப்பு வானத்தின் இருண்ட தூய்மையில் நட்சத்திரங்கள் கலப்படம் செய்தன. களங்கமும் சிலவேளை அழகாய்த் தோன்றும். தூய்மைகூட சிலவேளை விரும்பத்தகாததாய் மாறும். நட்சத்திரங்களிலிருந்து பகல் நேரக் கற்றலுக்காய் கதைகள் கொட்டும். நட்சத்திரக் கதைகள் இளம் குஞ்சுகளுக்கு மத்தியில் பங்கு வைக்கப்படும். நட்சத்திரக் கதைகளில் அரசுகள் பெருமைப்படும், போர்கள் தீப்பற்றும், காதல் பூப்பூக்கும். ஆனால் கதைகளே இல்லாத வெறுமைக்குள் நட்சத்திரங்கள் உறங்கிப் போகும். நட்சத்திரங்களுக்கும் வரலாறு உண்டு, பிறப்பு உண்டு, வாழ்க்கையுண்டு, மரணமும் உண்டு. உண்மையான வரலாற்று நிலத்தில் பொய்யான கதைக் கட்டங்களை வரைவதுதான் வாழ்க்கையாம். வானின் நட்சத்திரங்கள் வாழ்க்கைக்கான மாதிரி, வாழ்க்கை நட்சத்திரங்களின் பிரதிபிம்பம்.